நியாயமே இல்லாம சாபம் கொடுத்தா என்ன நடக்கும்? நியாயமே இல்லாம சாபம் கொடுக்கிறவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும்? இந்த ரெண்டு கேள்விகளும் நிறைய பேரோட மனசுல நிறைய நாளா இருக்கு. இந்த கேள்விகளுக்கான விடயத்தான் இன்னைக்கு கதையில நம்ம பார்க்க போறோம். வணக்கம் and welcome to Apple Box. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. ஒரு காலத்துல கந்தபுரம்னு ஒரு நாடு இருந்தது. அந்த நாட்டை கந்தவர்மன்ற அரசர் ஆட்சி செய்துட்டு வந்தாரு. அந்த அரசருக்கு ஒரு ராஜகுரு, புத்திசாலியான திறமைசாலியான ராஜகுரு. ஆனா அவர்கிட்ட ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, ஆராய்ஞ்சே பார்க்காம அவர் யாரையும் சபிச்சிருவாரு. பெரியவங்க சின்னவங்கன்னு வித்தியாசமே கிடையாது. கோபம் வந்தா எல்லாருக்கும் சாபம் தான். இப்படி இருக்க எல்லாருமே அவர்கிட்ட பேச பயந்தாங்க. அவர் புத்திசாலியா இருந்தாலும் கூட ஆலோசனை கேட்க தயங்குனாங்க. பொதுவா எல்லாரும்னு சொன்னாலும் இதால அதிகம் பாதிக்கப்பட்டது அந்த நாட்டோட அரசர் தான். ஏன்னா ராஜகுருங்கிற முறையில அரசர் தானே அவர்கிட்ட அடிக்கடி பேசி ஆகணும். இதனால நெருக்கடிக்கு ஆளானாரு அரசர். தன் மனக்குமுறல ஒரு நாள் அரசி கிட்ட பகிர்ந்துக்கவும் செய்தாரு. கணவன் கஷ்டப்படும் போது மனைவியால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? அரசருக்கு உதவ நினைக்கிறாங்க அரசி. எப்பாடு பட்டாவது ராஜகுருவை திருத்தணும்னு முடிவு செய்யறாங்க. ஆனா யோசிச்சு பாருங்க, அவர்கிட்ட நேரடியா போய் பேசவும் முடியாது, பேசுனா புரியவும் செய்யாது. அதனால மறைமுகமா அவருக்கு புரிய வைக்க நினைக்கிறாங்க. அதுக்காகவே ஒரு திட்டத்தையும் தீட்டுறாங்க. அந்த திட்டப்படி ஒரு நாள் ராஜகுருவுக்கு ஒரு விருந்து கொடுக்கப்பட்டது. விருந்துக்கு பிறகு அவரிடம் ஒரு உதவியும் கேட்கப்பட்டது. அரசிதான் அந்த உதவியை கேட்டாங்க. குருவே குருவே, என் தந்தையின் நாட்டுல ஒரு பிரச்சனை. ரொம்ப காலமா எங்க நாட்டுல ஒரு கோட்டை பூட்டி கிடக்குது. பூட்டிய கோட்டைக்குள்ள பேய் ஒண்ணு இருக்கிறதா பேச்சும் இருக்குது. நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணுனா போதும், அந்த அரண்மனைக்குள்ள சுத்துற பேய் யாருடைய ஆவின்னு கண்டுபிடிச்சா மட்டும் போதும். அந்த பேருக்கு பூஜையை பண்ணிட்டு மறுபடியும் அந்த அரண்மனையை புதுப்பிச்சிடலாம். எங்க அப்பா அன்னைக்கே சொன்னாரு, ஒரு புத்திசாலியால மட்டும்தான் அதை கண்டுபிடிக்க முடியும்னு. அதனாலதான் நான் உங்ககிட்ட கேக்குறேன், எனக்காக அந்த அரண்மனைக்குள்ள இருக்கிறது யாரோட ஆவின்னு கண்டுபிடிச்சு சொல்றீங்களா? இதுதான் ராஜகுரு கிட்ட கேட்கப்பட்ட உதவி. இத கேட்டதும் அவருக்கு உச்சியே குளிந்துருச்சு. பாரு, நம்ம அரசிய புத்திசாலின்னு சொன்னதும் நேரா நம்ம கிட்ட வந்து உதவி கேக்குறாங்க பாரு, அப்போ நம்ம இந்த உதவிய செஞ்சே ஆகணும் அப்படின்னு அவர் முடிவு செய்யறாரு. அரசியாருடைய தாய் நாட்டுக்கு பயணமும் போறாரு. இப்ப ராஜகுரு அந்த நாட்டுக்கு வந்தாச்சு, கோட்டைய பார்த்தாச்சு, சுத்தி முத்தி அதன் கதையையும் கேட்டாச்சு. ஆனா ஆளாளுக்கு ஒரு கதை சொல்றாங்களே ஒழிய அந்த அரண்மனையோட உண்மையான வரலாறு யாருக்குமே தெரியல. அதனால ராஜகுரு ஒரு காரியம் செய்யறாரு. அந்த ஊர்லயே இருக்கிற மூப்பர் ஒருத்தரை சந்திச்சு அரண்மனையின் வரலாற கேட்டு பாக்குறாரு.
மூப்பர்னா அந்த ஊர்லயே வாழக்கூடிய வயது முதிர்ந்த நபர், முன்ன பின்னன்னு கிட்டத்தட்ட நாலஞ்சு தலைமுறைய பார்த்தவர், எல்லாமே தெரிஞ்சவர். அப்படிப்பட்டவர்கிட்ட கேட்டாதான் உண்மையான வரலாறு தெரியுங்கிறது ராஜகுருவோட கணிப்பு. அவர்தான் புத்திசாலியாச்சே, கணிப்பு தப்புமா? அங்கிருந்த மூப்பருக்கு அரண்மனையுடைய முழு வரலாறும் தெரிஞ்சிருந்தது. ராஜகுருவுக்கும் அந்த அரண்மனையின் வரலாறு தெரிய வந்தது. அந்த அரண்மனையோட வரலாறு இதுதான். இப்ப பாக்குறதுக்கு பாழடைஞ்சு போய் இருண்டு போய் கிடக்கிற அந்த அரண்மனை ஒரு காலத்துல சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால ஜெக ஜோதியா ஒளிர்ந்துட்டு இருந்துச்சு. அந்த அரண்மனைய ஜெயவர்மன் அப்படின்ற மன்னர் ஆட்சி செய்துட்டும் வந்தாரு. அரசர் ஜெயவர்மனுக்கு ஒரே ஒரு மகன், பெயர் விஜயன். பாக்குறதுக்கு ரொம்ப கம்பீரமா இருப்பான், பண்போடும் வீரத்தோடும் செயல்படுவான். இப்படிப்பட்ட அவனுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படுது. பக்கத்து நாட்டு இளவரசி ஒருத்தியோடு பேசி முடிக்கப்படுது. இப்போ விஜயனுக்கு ஒரு ஆசை, தன்னுடைய திருமண நாளன்று தனக்கு மனைவியாக வரப்போகிறவளுக்கு விலை உயர்ந்த நகை ஒன்றை பரிசளிக்கணும்னு அவனுக்கு ஆசை. அதனால அவன் என்ன செய்யறான்? மாறுவேடம் போடுறான், பக்கத்து நாட்டுக்கு போறான், தான் விரும்பிய நகைய தேடுறான். அங்க வச்சுதாங்க அங்க வச்சுதான் ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு அழகான பெண்ணின் பார்வை விஜயன் மேல விழுந்தது. அவனை பார்த்த மாத்திரத்திலேயே அவன் தோற்றத்தில் மயங்கி காதல் வயப்பட்டா ஒரு பெண். அவ யார் தெரியுமா? மாயா. அந்த நாட்டுல இருந்த ஒரு பெரிய மந்திரவாதியுடைய பெண்ணான மாயா. மாயா லேசுபட்ட ஆள் இல்லைங்க, ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிற பொண்ணு. அவ நேரா இளவரசன் கிட்ட வரா, வெளிப்படையா தன் காதல சொல்றா. அவன் தான் தனக்கு வேணும்னு ஒத்த கால்லையும் நிக்கிறா. இளவரசன் விஜயனுக்கு அவளை சுத்தமா பிடிக்கல. முன்ன பின்ன அறியாதவங்க கிட்ட எப்படி பழகணும்னு கூட தெரியாத நீ காதலியா மட்டுமில்ல தோழியா கூட இருக்க முடியாதுன்னு அவமானப்படுத்தி அனுப்பி வைக்கிறான். விளைவு, மாயா தன்னோட அப்பாட்ட போறா. இளவரசன் தான் தனக்கு வேணுங்கிறா. மாயமோ மந்திரமோ ஏதோ ஒன்ன செஞ்சு அவனை தனக்கு தனக்கு மட்டுமே சொந்தமாக்க சொல்லி மன்றாடி கேட்டுக்கிறா. மந்திரவாதிக்கு அவ ஒரே மகள். அவர் அவ மேல உயிரையே வச்சிருந்தாரு. அதனால அவளுக்கு ஆதரவாவே அவர் எல்லாம் செஞ்சாரு. மாயாவ ஒரு வாசனை திரவியமா மாத்தி அழகான ஒரு குப்பியில அடைச்சு அந்த குப்பிய இளவரசனுக்காக அனுப்பப்படுற பரிசு பொருட்கள்ல ஒன்றா வச்சாரு. இப்ப அந்த மந்திரவாதியுடைய திட்டப்படி இளவரசன் திரவியத்தை எடுத்து தன் மேல பூசிக்கிட்டா மட்டும் போதும், அடுத்த நொடியே அவன் வசியப்பட்டுருவான். அவருடைய மகளான மாயாவை தவிர வேற யாரையும் கனவுல கூட நினைச்சு பார்க்க மாட்டான். ஆனா இதுல ஒரு சிக்கலும் இருக்கு. இளவரசன் தொடுறதுக்கு முன்னாடி அந்த குப்பி சேதப்படவே கூடாது. மீறி சேதம் ஏற்பட்டா குப்பியோட சேர்த்து மாயாவுடைய உயிரும் செதஞ்சிரும். பாருங்க எவ்வளோ பெரிய ஆபத்து. ஆனா தன் மகளின் ஆசைக்காக ஆபத்தான அந்த மந்திரத்தை செயல்படுத்தினாரு மந்திரவாதி. சரியா அந்த குப்பி இளவரசனுடைய கைக்கு வந்து சேரும் தருணமும் வந்தது.
அந்த நேரத்துல இளவரசன் விஜயன் தன் ஆடைய மாத்திக்கிறான். ஒப்பனைக்காரர் அவனுக்கு உதவி செய்யறாரு. கூடையை எடுக்கிறாரு. அதிலிருந்த பல குப்பிகள்ல பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்த மந்திரவாதியின் குப்பியை தேர்வு செய்யறாரு. அதை எடுத்து இளவரசன் கிட்ட கொடுக்க வேண்டி கைகளை நீட்டி எழும்புறாரு. அந்த நேரம் சரியா அந்த நேரம் அவருடைய கால் இடறிடுது. அடுத்த நொடி பட்டுன்னு ஒரு சத்தங்க. அந்த குப்பி கீழே விழுந்து உடைஞ்சிருது. அங்கிருந்த யாருக்கும் கையும் காலும் ஓடல. இளவரசனுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. குப்பி உடைஞ்ச இடத்துல இளவரசனின் முன்பாக குத்துயிரும் குலையுயிருமாக கிடந்தா மந்திரவாதியின் மகளான மாயா. தான் உயிருக்கு உயிரா வளர்த்த மக அங்க நடந்த தவறால உயிரற்ற உடலா கிடந்தது மந்திரவாதிக்கு மட்டும் ஞான திருஷ்டியில தெரிஞ்சுது. அவர் நேரா அரண்மனைக்கு போறாரு. கட்டுக்காவல மீறுறாரு. இளவரசரின் அறைக்கே சென்று கண்ணீர் சிந்தி அழுறாரு. அதோட சேர்த்து தன் மகளின் சடலத்தை மடியில கிடத்திக்கிட்டு அரண்மனையை அண்ணாந்து பார்த்து ஒரு சாபமும் கொடுத்தாரு. நீங்க தானே காரணம், என் மகளோட இந்த நிலைக்கு நீங்கெல்லாம் தானே காரணம். நீங்க யாரும் நல்லா இருக்க முடியாது. சீக்கிரத்துல இந்த ராஜ்யம் அழியும். சீக்கிரத்துல இந்த அரண்மனை பாழடைஞ்ச கோட்டையாகும். உங்கள ஒருத்தரோட ஆவி இந்த கோட்டையில அடைபடும். இதுதான் மகளை இழந்த இந்த மந்திரவாதியின் சாபம் அப்படின்னு. இதுதான் இங்க நடந்த கதை. இதுக்கப்புறம் சில வருஷத்துலதான் இந்த அரண்மனை இப்படி ஒரு நிலைக்கு வந்தது. இதுக்குள்ள யாரோட ஆவியோ இருக்குன்னு பேச்சும் இருக்குது அப்படின்னு அந்த அரண்மனையுடைய கதைய சொல்லி முடிச்சாரு மூப்பர். அடுத்த நொடி ராஜகுருவுடைய முகத்துல ஒரு புன்னகை. ஏன்னா அந்த அரண்மனையில அலைறது யாரோட ஆவின்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்து என்ன, அவர் நேரா பயணிச்சாரு, தன் நாட்டுக்கு திரும்பினாரு. அரசிய வந்து சந்திச்சு கண்டுபிடிச்சத சொன்னாரு. அரசியே, அந்த கோட்டையில அடைஞ்சிருக்கிறது வேற யாருடைய ஆவியும் இல்ல. எந்த மந்திரவாதி அந்த சாபத்தை கொடுத்தாரோ அந்த மந்திரவாதியின் ஆவிதான். உங்களுக்கு புரியலையா? நம்ம யாருக்காவது சாபம் கொடுத்தோம்னா அந்த சாபத்துக்கு உரியவங்களா அவங்க இருந்தாதான் அந்த சாபம் அவங்களுக்கு பலிக்கும். மாறா தவறே செய்யாதவங்களுக்கு, பழியே சுமக்காதவங்களுக்கு நம்ம பாட்டுக்கு ஏதாவது சாபம் கொடுத்தோம்னா கொடுத்தவங்களுக்கே அந்த சாபம் திரும்பிடும். இந்த கதையில பாருங்க, அந்த மந்திரவாதியோட பொண்ணு இறந்ததுக்கு அங்க இருக்கிற யாருமா காரணம்? இல்லையே. ஆசைப்பட்டத குறுக்கு வழியில அடைய நினைச்ச பொண்ணு மேலையும் அவளுக்கு உடந்தையா இருந்த தந்தை மேலையும் தானே தப்பே இருக்கு. அதனாலதான் அவர் கொடுத்த சாபம் அவருக்கே திரும்பிருச்சு, அவரோட ஆவிதான் அரண்மனையில அடைஞ்சிருச்சுன்னு. சரியா அந்த நேரம் உயர்ந்த குரல்ல கேட்டாங்க அரசி, ராஜகுருவே, இது அந்த மந்திரவாதிக்கு மட்டும்தான் பொருந்துமா, இல்ல ராஜகுருவான உங்களுக்கும் பொருந்துமா? ஏன்னா நீங்களும் அப்படிதான் நடக்கிறீங்க. நீங்களும் தேவையே இல்லாம ஆராய்ந்தே பார்க்காம அடிக்கடி அடிக்கடி சபிக்கிறீங்க. அப்ப நீங்க கொடுக்கிற சாபமும் உங்களுக்கு தான் திரும்பும் இல்லையான்னு அந்த இடத்துல தன்னுடைய தவற உணர்ந்தாராம் ராஜகுரு.
இன்னைக்கு இந்த கதையில வந்த மந்திரவாதியையும் ராஜகுருவையும் போல தாங்க நிறைய பேரு. அவங்க நினைச்சது எதையும் நம்ம செய்யலைன்னா, அவங்க போக்குல நம்ம நடக்கலைன்னா அவங்க பாட்டுக்கு ஏதாச்சும் சாபத்தை கொடுத்துடுறாங்க. எப்படியும் காரணம் இல்லாத சாபம் பலிக்காது. ஆனாலும் கேக்குறவங்களுக்கு மனசுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த மனசு வலிக்கத்தானே செய்யும். அதனால பாதிக்கப்பட்டவங்களுக்கு சொல்றேன், ஒருத்தர் நியாயமே இல்லாம தேவையே இல்லாம இன்னொருத்தவங்களை சபிச்சா அந்த சாபத்தால பாதிக்கப்பட போறது அவங்கதான். இன்னைக்கு இந்த கதை காரணமில்லாம சபிக்கிற நபர்களுக்கு பாடமாகவும் அவங்க சபிச்சதால வருந்துறவங்களுக்கு ஆறுதலாவும் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நம்ம இன்னொரு நாள் இன்னொரு கதையோட மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.